சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை பனிரெண்டாம் தேய்பிறை காலை எட்டு மணி வரை, சித்திரை விண்மீன் காலை ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது திருக்குறள். உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறமேபடும். கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. பறையின் ஒளி சங்கின் ஒளி பாங்கா ஆரவுமாறம் மறையும் மொழி எங்கும் அவைய அறிவாரவர் தன்மை நிறையும் புனல் சடை மேலுடையடிகள் நின்றியூரில் உரையும் இறையல்லதெனதுள்ளம் உணராதே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடிகை தொழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடும் மேவி இன்பாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. இசைஞானியார், அப்பைய தீட்சர், சேவுகானந்த சுவாமிகள், அமிர்தலிங்க சுவாமிகள், வள்ளலார், பெருமிழலை குடும்ப நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திர விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஆற்ற நீள்சடை ஆகிழையால் ஒரு கூற்றன் மேனியில் கோலமது ஆகிய நீற்றன் நீலக்குடியுடையான் அடிபோற்றினார் இடர்போக்கும் புனிதனே. சிவஞான போதம். முள்ளில் சில்குடி வேர்கொழலின் முன் சனகன் முதலோர் கரு ஒருவர் ஒரு மற்றொருதம் உள்ளம் ஆசு அணுகா இயல்பினான் அகப்பற்று ஒழிப்பினும் முனம் என உரளும் கள்ள நெஞ்சினர் பற்பலரும் வீடடையும் கதிதன்னை தன்மையில் துறவளத்த தெரியோ தெல்லியோர் விருப்பற்று ஒளிதலே முதற்கண் செப்பினர் எவர்க்கும் ஒப்புரவே.
விடத்தகும் அகப்பற்றினை முனம் புறப்பற்று ஒழிப்பது எற்றினுக்கென விளம்பல் படிற்றொழுக்கினர் சம்மதமும் வானவரும் பயிலில் வாழ்க்கை விடுக்குதலென்றெடுத்துமைக்கு அறிவு ஆசாரம் மோதிய சொற்கு எடுத்து உமைக்கு இழுக்கும் ஆகலின் மாசு இயல்பா துடைத்த சிந்தையற்குச் சிந்தையில் ஒழுக்கா சொல்வர் முன்புறல் புறத்துறவே. பற்றுகள் இங்க பற்றற்றான் திருவடி பற்றுக என்றும் சுற்றத் தொடர்பு அகலவே துறவின் தூய்மையை விரித்து கற்றவ நெஞ்சம் கழிப்புற நூல்கள் களறிய குணக்குன்றே கொற்றவா தீய குணத்தரைச் சென்றிடாது எமையடுத்து ஆழ்வாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.